நடுநாட்டு திருப்பதியான நம் திருக்கோவலூரில் குடிகொண்டுள்ள திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாளும் பூங்கோல் நாச்சியாரையும்.
இல்லை ஐயா, நல்லா இருந்ததுங்களா?
நான் பார்த்தேங்க. நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது.
இப்போ
கோயிலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
எந்த பக்கம், எந்த கோயில்?
மூணு நான்கு ஆழ்வார்களால் பாடல் பெற்ற சிறப்புமிக்க சிறப்புமிக்க திவ்ய தேசம்.
பிச்சைன்னுவான். ஜனங்க சௌக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா படித்து உத்தியோகத்துக்கு போகணும், கடன் இல்லாமல் நூறாண்டு காலம் நோயின்றி நிம்மதியாக வாழணும்.
முதலாழ்வார் மூன்று பேருக்கும் மிருகண்ட மகரிஷிக்கும் நான்கு பேருக்கும் தரிசனம் கொடுத்திருக்கார் பெருமாள். திருமங்கையாழ்வாரால் பத்து பாசுரம் பாடல் பெற்ற திவ்ய தேசம். மஞ்சாடுவரை ஏழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆளின் மேல் ஓர் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சா நீர்வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால் தூய நான்மறையால்.
சிம்ம பார்த்தேன், ஆஞ்சநேயரை பார்த்தேன், கோபாலசாமி
வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த சாமி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பார். ஒரு காலும் ஒரு கால் வடக்கு பக்கமும் ஒரு கால் சங்கு வந்து மாறி இருக்கும்.
பார்த்தேன். உற்சவம் நடக்குது பெருமாளுக்கு புரட்டாசி மாதம், அதை பார்த்தேன். நல்ல தரிசனம் பெருமாள்கிட்ட.
இந்த படம் எத்தனை கோயிலுக்கு?
பக்கம் திருப்பாச்சனூர்லேருந்து வரோம் பாத யாத்திரை. நாங்கள் ஒரு பதிமூணு வருஷமாக எங்கள் ஊர்லேருந்து வந்துன்னு இருக்காங்க. நாங்கள் இப்போ ஒரு மூணு வருஷமாக வந்துன்னு இருக்கோம்.
இந்த கோயிலுக்கு எத்தனை வாட்டி வந்திருக்கீங்கம்மா பெருமாள் கோயிலுக்கு?
இது மூணாவது டைம் வரோம்.
மூணாவது
மூணாவது டைம் வரோம்.
எல்லாம் போயிருக்கீங்க பெருமாள் கோயில்? எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க?
பெருமாள் கோயில் இப்போ மொதல் புரட்டாசி இங்கே தான் வந்தேன். எல்லா சனிக்கிழமையும் எல்லா பெருமாளுக்கு போனேன். ரெண்டாவது சனிக்கிழமை இந்த பெருமாளே பார்க்குறேன். இன்னும் நரசிம்ம பெருமாளை பார்க்கணும், பரிக்கல் மூணு பெருமாள் பார்க்கணும்.
திருவனந்தபுரத்தில் வந்துடுறீங்களா? எங்கே எந்த ஊர் உங்கள் ஊர்?
விழுப்புரம். விழுப்புரம்.
விழுப்புரம். விழுப்புரம் பாதையாத்தே வரீங்களா? என்னென்ன ஊருக்கு போய் வந்திருக்கீங்க?
எல்லா ஊரும் மேய்ச்சின்னு போயிட்டோம்.
பதிலாண்ணே?
ஆ,
எப்படி இருந்தார் பெருமாள்?
நல்லா இருக்கார். நடுநாட்டு திருப்பதி பார்க்க வேண்டியது. புரட்டாசி சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை முக்கியத்துவமானது இது. இந்த தரிசனம் மூணு சனிக்கிழமை தரிசனம் பண்ணாக்கா
பஞ்சாடும் வரையேழும் கடல்களேழும் வானகமும் மன்னகமும் மற்றெல்லாம் எஞ்சாமல் வயிற்றடைக்குறாளின் மேலோ இளந்தளரி கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சா நீர் வளஞ்சிறக்கும் பெண்ணே தென்பால் தூயனான் மறையால் சோமச் செய்ய செஞ்சாலில் விளவயலில் திகழ்ந்து ஒன்றும் செல்வ திருக்கோவலூர்தல் கண்டனானே.
சாமி பார்த்தாச்சா?
சாமியெல்லாம் இப்போ தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும் சாமி. உலகளந்த பெருமாள் ரொம்ப சக்தி உள்ளவர். மேல் திருப்பதி வந்து கீழ் திருப்பதி பவர் ரொம்ப அதிகம். எல்லோரும் வந்து சீக்கிரம் தரிசனம் பண்ணுங்கள். தழு போட்டு தேங்காய் வச்சுட்டு போங்க.
ஏடுவலோட வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. நான் கள்ளக்குறிச்சிலேருந்து வரேன் சாமி. இது முன்னே மூணு வருஷம் முன்னாடி வந்துடுறேன். இப்போ திரும்ப இந்த ரெண்டாவது சனிக்கிழமை வந்திருக்கேன். பெருமாளை சேவ் பண்ணேன். சாமியே தாயார் அம்மா எல்லாம் சேவிச்சேன். மனசு ரொம்ப சந்தோஷம், திருப்தியாக இருக்குது. சாமிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
பயணம்.
எல்லாம் எடுத்து வீடியோ போடுறீங்களாண்ணா?
இல்லை, வெளில போட்டுருவோம்.